நேற்று நான் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள். என்னுடைய ஒட்டுமொத்த மக்களுமே ஆனால் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து கொண்டாடினாங்க, பார்த்தோம். ஆனால் என்னதான் வந்து எல்லாரும் வாழ்த்து தெரிவித்தாலும், என்னதான் மாற்று சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்த்து தெரிவித்தாலும், என்னை போன்ற சிலருக்கு வந்து நேற்று நாங்களும் வாழ்த்து தெரிவித்தோம், வாழ்த்தெல்லாம் போட்டோம் அண்ணனுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம். எல்லாரும் கொண்டாட்டத்தில் இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் வருத்தம். ஏன் தெரியுமா? அந்த இதை சொல்ல முடியல. நான் இன்ட்ரோ போட்டு சொல்கிறேன். நான் அது மாதிரி லைக்கை போடுங்க, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் இருக்குல்ல அதை தட்டி விட்ருங்க. லைக்கை போட்டீங்கன்னா ஹைப் பண்ண வரும், அதையும் கொடுத்து விடுங்க. ஏதாவது பத்து நிமிஷம் ஏதாவது கொடுக்கணும்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா thanks இருக்குல்ல, அப்படி போட்டு விடுங்க. ஐயோ வருத்தமாக இருக்கேன், வருத்தமாக இருக்கேன். ஏன் நேற்று வருத்தமாக இருந்தோம், இன்ன வரைக்கும் இப்போ அது வருத்தம் போகலை, ஏங்கிறத சொல்கிறேன், பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஏன் வருத்தம்னா வருத்தனால வருத்தம், புரியலையா? அதாங்க வருத்தனால வருத்தம்ங்க. இந்த ஊடகத்துக்காரங்கெல்லாம் அந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்க வந்திருக்காங்க, தம்பிகள்லாம் தங்கைகள்லாம் வந்திருக்காங்க பாருங்க, சீமானுடைய தொண்டர்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்க, அப்படி இப்படின்னு சொல்லி பல செய்திகளை போட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பரவாயில்லைங்க, இது வரைக்கும் இது வரைக்கும் இருந்ததுலேயே இந்த வருஷம் அதிகமான கூட்டமாக அப்படின்னாங்க. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா பல அவதூறுகள், பல ஏச்சுக்கள் பேச்சுக்களை வந்து நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் இந்த ஊடகங்களாலும் ஆளும் தரப்பாலும் வீசப்பட்டது பிறகும் இவ்வளவு மக்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று நாளுக்கு நாள் கூட்டம் கூட்டிகிட்டே போகுதுன்னா அதான் நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி. அதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ என்ன வருத்தம் கேட்குறீங்களா? அதான் சொல்றேன், வருத்தனால வருத்தம். சரி கொன்னே விட ஒழுங்கா ஒழுங்கா சொல்லிடு நீ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. அதாவதுங்க இந்த இதே ஊடகத்துக்காரங்க இதெல்லாம் காமிச்சாங்க இல்லை, அப்படியே கேமரா திருப்பி சீமான் வீட்டில் தடபுடலாக தயாராகும் உணவுகள் விருந்து அப்படின்னு சொல்லி ஒரு இதை காட்டினாங்க. அது நினைக்கும் போது இப்போயே நமக்கு வந்து அப்படியே நெஞ்சு வேகுது, ஐயோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த வஞ்சர மீன், அப்படி குடல் குழம்பு, அந்த மட்டன் வறுவல், சிக்கன் பொரியல் அப்படின்னு எக்கச்சக்கமான வெரைட்டிஸை போட்டு அது சமைக்கிறத காட்டியிருந்தாங்க. சமைக்கிறத பார்க்கும்போதே நமக்கு ஐயோ நம்ம போயிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. உண்மைதான், போகலையே. இந்த மாதிரி நான் நான்வெஜ் சாப்பிட முடியும், ஆனால் இருந்தாலும் அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட்றது அப்படின்ட்டு இருக்குல்ல. இப்போ நம்ம நினச்சா கடையில் வாங்கி சாப்பிடலாம், இல்லை வீட்டில் வந்து மீன் வாங்கி கொடுத்து இல்லை கறியை வாங்கி கொடுத்து சமைச்சிடலாம். ஆனால் அண்ணன் வீட்டில் போய் நம்ம கட்சிக்காரங்களோட சேர்ந்து அண்ணன் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு அதே ஒரு பிளாக்காக போட்டுருக்கலாம், எப்படி இருக்கும், ஏய் யாரா எப்படி அப்படின்னு சொல்லி போட்டுருக்கலாம். கஷ்டம், அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட முடியலையே அப்படின்னு தம்பிகளோட உறவுகளோட சேர்ந்து சாப்பிட முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. என்ன மாதிரி யாருக்கெல்லாம் வருத்தம் இருக்கோ எல்லாரும் சொல்லிடுங்க, கமெண்ட்ல சொல்லிடுங்க. யாரெல்லாம் வருத்தப்பட்டிருக்கீங்க, எந்த ஊர்ல இருந்து வருத்தப்பட்டிருக்கீங்க சொல்லிடுங்க. அதான் அந்த வருத்தத்தினால, அந்த வருத்தத்தை காட்டுறதுனால எங்களுக்கு வருத்தம், மற்ற மட்டும் ஒன்றும் இல்லை. நாங்கள் போய் சாப்பிட்டு இருந்தோம்னா வருத்தம் இருந்திருக்காது. சரி, அடுத்து வந்துடுவோமே. இது அரசியல் பதிவாக கேட்டிங்கன்னா ஆமாங்க, இது ஒரு அரசியல் பதிவு தான். ஏன்னா எந்த கட்சியிலையுமே இல்லாத ஒரு நிகழ்வாகத்தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த தினத்தை நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு கட்சிகள்லையுமே நீங்கள் பாருங்கள், அந்த கட்சியுடைய தலைவர்களுடைய பிறந்தநாள் வரும்போது போஸ்ட் அடிப்பான், ஃப்ளெக்ஸ் வைப்பான், அதை செய்வான், அதை செய்வான், தலைவரே மாவட்டமே உலகமே நீங்கள் தான் திருப்பி போட போறீங்க தமிழ்நாட்டை அப்படி என்ன என்னென்னலாம் எழுத முடியுமோ. எதுக்காக அடுத்த முறை வந்தாருன்னா எப்படியாவது ஒரே ஒரு கவுன்சில் சீட்டு வாங்கிடணும், திமுகவே அதிமுகவே ஒரு கவுன்சில் சீட்டு எப்படியாச்சும் வாங்கிடணும், அதுக்காக பில்டப் கொடுத்து மேலே இருக்கக்கூடியவங்களை காக்கா பிடிப்பாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சிக்காரன் அப்படி கிடையவே கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் அண்ணன் சீமான் அவர்களை தலைவர் என்றே கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு தலைவர் தேசிய தலைவர் தான். அண்ணனாக, தம்பியாக, உறவாக, சித்தப்பாவாக சித்தப்பாவாக மாமாவாக, உறவாகத்தான் அனைவருமே ப பழகுவாங்க. அண்ணன் சீமான் அவர்களை உறவோடு தான் பேசுவாங்க. அண்ணன் கூப்பிடுவாங்க, பெரியப்பா, சின்ன குழந்தை இருந்தால் பெரியப்பா, மாமா, இப்படித்தான் உறவாக. அண்ணன் சீமான் அவர்களோடு மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்காரங்களே அப்படிதான் ஒரு இணக்கமாக இணக்கமாக இருப்பாங்க. நீங்கள் எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு நெட்வொர்க் நாம் தமிழ் கட்சியில் இருக்கும். நாம் தமிழர் கட்சியில் இருந்தீங்கன்னா நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க உறுப்பினர் கார்டு வச்சிருப்பான், அதோட கட்சி போட்டு வர மாட்டான். அந்த மாதிரி கேட்டகரி நான் சேர்க்கல. கட்சினா கட்சிக்காரனாக இருக்கணும். இப்போ நாங்கள் முழு மந்தமே கட்சி தான். கட்சி, கட்சி வேலை, கட்சி பற்றி பேசுறது, கட்சிக்காக செயல்படுறது, முழுக்க முழுக்க இது போல கட்சியாகவே நிர்வாகிகள் போல செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நெட்வொர்க் உருவாகும். நாம் தமிழர் கட்சியில் எப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பழக்கம் பழக்கம் அதிகமாகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில் செந்தமிழர் பாசறை உறவு உறவுகளோடு நமக்கு தொடர்பாகும். உங்களுக்கு எந்த உதவினாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தேவைப்படுது. இப்போ வந்து திருச்சியிலேருந்து ஒரு ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அங்கே என்னுடைய நண்பர் இப்போ வந்து சச்சின் ஒருத்தர் இருக்காப்புல, அவருக்கு உடனே தொடர்பு கொண்டு என்னங்க அப்படின்னு கேட்க முடியும். இப்போ எல்லா இது போல் எல்லா மாவட்டத்திலையுமே கட்சிக்காரங்க மூலமாக நல்ல ஒரு பழக்க வழக்கம் உருவாகும். அந்த பழக்க வழக்கத்தின் மூலமாக உங்களுக்கு நாளைக்கு எதுனாலும் சரி உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சாதிக்க முடியும். அந்த நெட்வொர்க் நாம் தமிழ் கட்சி மட்டும் தான் இருக்குது. ஏன்னா இது வந்து காசுக்காக சேர்ற கூட்டம் கிடையாது, காசுக்காக பழகிற கூட்டம் கிடையாது. நம்ம கூட பிறந்தாதான் பிறப்பு, நம்ம சொந்தத்தில் யாராவது இருந்தால் தான் சொந்தக்காரங்க நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு சொந்தக்காரனா இருப்பான். இப்போ வந்து திருமணம் நடக்குது அப்படின்னா நீங்கள் பத்திரிக்கை கொடுக்க முடியாது, அவ்வளோ பேர் இருப்பாங்க. எல்லா எல்லா வீட்டிலும் போய் பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ பழக்க வழக்கங்கள் இருக்கும். நீங்கள் எப்படி அழைக்க முடியும் தெரியுமா? சொல்லியிருக்குன்னா சோசியல் மீடியாவில் போட்டோ இல்லை ஃபோன் அடிச்சு சொல்லி தான் அழைக்க அழைக்கிற மாதிரி நிலைமை இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு முழுவதுமே அவ்வளோ உறவுகள் சேருவார்கள். தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து உறவாக இணைவார்கள். அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அது உண்மையான உறவாக இருப்பார்கள். மற்ற கட்சிகளைப் போல பொறுப்பாளராக இருந்தால் மதிப்பு, இல்லைன்னா மதிப்பு கிடையாதுங்கிறது நாம் தமிழர் கட்சியில் இல்லை. அதன் சீமானவர்கள் இதை ஆரம்பத்திலிருந்தே அப்படி நெறிப்படுத்தி நெறிப்படுத்தி அப்படி உருவாக்கி வச்சிருக்காருங்க கட்சியை. அது நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு வந்து இப்போ கலந்துட்டீங்கன்னா புதுசாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து உறுப்பினர் மட்டும் தான் வச்சிருக்கேன் நான் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் கட்சியில் இணைஞ்சு செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்குங்கிறது அப்போ தெரியும். இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது எல்லா எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான். எதுக்கு நான் இதை சொல்லிட்டு இருக்கேன்னா எனக்கு உருவாகுது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே.
என்னோட நண்பர் ஒருத்தர், அவருக்கு வந்து இந்த தீபாவளி நடந்துச்சு, சரி சரி நடந்துச்சு, தீபாவளி வந்துட்டு போச்சுல. தீபாவளி அப்போ வந்து அவர் வெடிக்கடை போடணும், பட்டாசு கடை போடணும் அப்படின்னு எனக்கு கேட்குறாப்புல. சரி போடுங்கன்னு சொல்லிட்டு அவர் அனுமதியெல்லாம் வாங்கிட்டாப்புல. ஆனால் வெடி வாங்கலை. அப்போ சொல்கிறாப்புல, இப்போ சிவகாசி போயிட்டு வந்து எனக்கு கூப்பிட்டாப்புல, நாங்கள் போகிறோம். இப்போ சமீபத்தில் நடந்த என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை சொல்கிறேன் நான். போகிறோம், அங்கே போனால் ஒரு இடத்துல விசாரிக்கிறோம், நம்ம கடையில் விசாரிக்கிறோம். இன்னும் இவ்வளோ தாமதமாக வந்திருக்கீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்தில் தீபாவளி வச்சுக்கிட்டு கடை போகிறதுக்காக நீங்கள் வெடி வாங்க வந்திருக்கீங்கன்னா யார் தருவா, வெடியில் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் போய் நிற்கிறது கட்சி வண்டி, கட்சியுடைய கொடி கட்டின வண்டி, அந்த புலிக்கொடி போட்டிருக்கு, நான் கட்சியுடைய கொடி. அப்போ ஏன்னா வந்து அந்த வழியாக போகக்கூடிய நம்ம கட்சிக்கார ஒரு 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 அண்ணன் டேவிட்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன், நாங்கள் எதார்த்தமாக நிற்கிறோம், போய் விசாரிச்சுட்டு இருக்கோம். வெடி இல்லைங்கன்னு திரும்புகிற நிலைமைக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு போகிற திருப்பி வந்துடுவோம், வேலைக்கு ஆகுது அப்படின்னு சிவகாசிலேருந்து வீட்டுக்கு வர நிலைமைக்கு வந்துட்டோம். பார்த்தா அங்கே போயிட்டு இருந்த அண்ணன் ஒருத்தர் நிப்பாட்டி திருப்பி போகிறாரு. வந்து புரட்சி அணுக வைக்கிறாப்புல. நம்மளை புரட்சி அணுக வைக்கிறோம். அவன் உடனே கண்ணாடி இருக்கணும்னா என்ன நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அண்ணன், அண்ணன் பேர் டேவிட்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்த மாதிரி இதை வெடி வாங்க வந்தோம், நண்பருக்கு வந்திருக்கும், கடை தெரியல, சும்மா நிற்கிறோம் அப்படின்னா உடனே வாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட்டி போய் அவங்க கடையை காட்டுறாப்புல. அதுக்கப்புறம் அங்கே ஒரு அக்கா, அவங்க அக்கா டயானா, டயானான்னு நினைக்கிறாங்க அக்கா, அந்த அக்கா பேர், அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு வந்து ஒரு கடை கூட்டி போகிறாங்க. விலை குறைவாகவும், எங்க வெடியே கிடைக்கல, அது மொத்த ரேட்டுக்கு வந்து வெடி கிடைக்காது கடைசி நேரத்தில். அப்போ வந்து இருந்து நாங்கள் காலையில் ஒரு பதினொரு மணிக்கு போய் பன்னெண்டு மணி போல இருந்திருப்போம் அப்படின்னா கிட்டத்தட்ட நைட்டு பத்தரை ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் அந்த அக்கா எங்கள் கூட இருந்து சாப்பிடாம கூட எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு எங்களை அனுப்பி வைக்கிறாங்க. எதுக்காக? பணத்திற்காகவா? நாளைக்கு நாங்கள் வந்து சீட்டு வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படி அப்படின்றக்காகவா? ஒன்றுமே கிடையாது. இதுதான் நெட்வொர்க்கு. நாம் தமிழர் கட்சினா ஏதா ஏதாவது ஊரில் நாம் தமிழர் கட்சிக்காரர் இருந்தாலே உங்களுக்கு போதும். எந்த பிரச்சனையாலும் சரி, ரோட்டில் போயிட்டு இருக்கீங்களா, ஒரு ஊருக்கு போயிட்டீங்களா, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா, யாருமே இல்லை அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்காரர் இருந்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி உதவி தேவைப்பட்டால் உடனே கட்சிக்காரன் வருவான். இதுதான் நாம் தமிழர் கட்சி. ஒரு குருதி தேவைப்படுதா, ரத்தம் தேவைப்படுது இந்த மாவட்டத்தில், இந்த ப இந்த பகுதியில் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கான அதுக்கான குருதி கூட பாசம் வச்சிருக்கோம். அது மூலமாக ரத்தம் தயார் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு தமிழர்கள் முன்னேறுவதற்கு நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இருந்தாலே முதல்ல நீங்கள் முன்னேறலாம். உங்களுக்கான ஒரு நெட்வொர்க் பில்டிங் இங்கேருந்து ஒரு ஒரு கட்டமைப்புங்கிறது எளிமையாக உருவாகும். இதுதான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உறவாக அனை அனைவரோடும் பழகுங்க. அப்போதான் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை நோக்கி நகரும். நீங்களும் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் வளர்ச்சி நோக்கி நகருவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உங்கள் கூட நிற்பதற்கு ஒரு கட்சி இருக்கும், ஒரு பலம் இருக்கும். இன்னைக்கு சாமானியர்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப அன்றாடம் காட்சியாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து என்ன பின்புலம் இருக்கும்? நாளைக்கு காவல் நிலையத்தில் போய் ஏதோ பிரச்சனை அப்படின்னா யார் வந்து என்ன நிற்க போகிறோம் நமக்காக? எதிர் தரப்பு இருக்கக்கூடியவர்கள் நமக்கு பிரச்சனை. நம்ம வந்து அன்றாட காட்சியாக இருக்கோம். பத்தாயிரம் ரூபாங்கிறவங்களுக்கு பெரிய காசு. ஆனால் திமுக காரன் அசால்ட்டாக லஞ்சம் பத்தாயிரம் கொடுப்பாங்கிற அளவுக்கு அவன் இருந்தா அப்படின்னா நம்ம எதிர்கொள்ள முடியாது. அப்போ என்ன செய்யலாம் நம்ம? இந்த நேரத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கட்சியில் பொறுப்பாளர் இருந்தால் இயங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை அந்த கட்சிக்காரங்க வந்து நிற்பாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் கேட்டுங்க, உறுப்பினர் கார்டை போட்டு வச்சு வீட்டில் உட்காந்துட்டு எதுக்குமே வர்றதில்ல, எனக்கு கட்சிக்காரன் வரலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து உறவாக இணைந்து எல்லாத்துலையும் செயல்படுங்க. உங்களுக்கு பிரச்சனைனா கட்சியே வந்து நிற்கும். அப்போ உறுப்பினர்கிட்ட போட்டால் மட்டும் தான் கட்சி வந்து நிற்குமா நீங்கள் கேட்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, பழக்க வழக்கங்கள் உருவாகும். நாளைக்கு நீங்கள் நாலு பேர்த்த கூப்பிட தேவையில்லை, நீங்களே காவல் நிலையத்தில் பேச முடியும். பணம் இருக்கும், இது இருக்கும், பின்னாடி சீமான் இருக்காராங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல எளிய மக்களுக்கு ஒரு கட்சி அரணாக இருக்கும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. இப்போ இது மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பை ஒரு கட்சியை உருவாக்கி கொடுத்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகாது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. நாம் சும்மா ஏதோ கட்சி நினச்சிட்டு இருக்காதீங்க. இது ஒரு உறவு கூட்டம், உறவால் இணைக்கப்பட்ட ஒரு பெரிய படை. நமக்கு ஏதாவது ஒன்றா இவ்வளோ பேர் இருக்காங்கடா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தரும். அதை அந்த நம்பிக்கையே உங்களை வந்து வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் உங்களை வளர்க்கும். உண்மையிலே சொல்கிறேன் நான், தனிப்பட்ட முறையில் என்னோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அதை எடுத்து பேசணும்னு வச்சுக்கலேன், கட்சிக்காரங்க வந்து நின்றது சொல்கிறேன் நான். என்னைய விசாரணையும் போதெல்லாம் நான் மட்டும் தான் வீட்டில் கதவை திறக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக உள்ளே உட்காந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க என்னைய வீட்டுக்குள்ளே. வெளில வந்து பார்த்தா நூற்றம்பது பேர் நிற்கிறான் வெளியில் கட்சிக்காரங்க. சிவகங்கை மாவட்டம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க அவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க, முக்கிய பொறுப்பாளர் வந்து எல்லாருமே. அப்போ எங்கிட்ட இருந்து வந்துச்சுங்களா? இப்போ எனக்கு ஏதாவது ஒன்றா இவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. அப்போ அந்த நம்பிக்கையை நாம் தமிழர் கட்சிக்கு தரும். மற்ற கட்சிகளை போல காசு கொடுத்தா வருவோம் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்து. இந்த சொத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த சொத்தை நாம் என்ன செய்யணும், சேர்க்கணும். எப்படி சேர்க்கணும்? உறவாய் சேர்க்கணும். அந்த சொத்து, உறவுங்கிற சொத்தை நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.